என்ன சார் ரொம்ப அவசரமா வர சொன்னீங்க? என்ன சார், என்னாச்சு உங்களுக்கு?
தோத்துட்டேன் காவ்யா, நான் தோத்துட்டேன். தோத்துக்கிட்டே இருக்கேன், தோத்துட்டேன். என்ன பாக்குறதுக்கு எனக்கே அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. எவ்வளவு தடவை அந்த ருத்ரா கிட்ட மறுபடியும் மறுபடியும் தோத்துக்கிட்டே இருக்கேனே காவ்யா. இல்ல காவ்யா, இல்ல, அவ இருக்கிற வரைக்கும் என்னால நிம்மதியா இருக்கவும் முடியாது, அவளும் என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டா.
சார், அவ என்ன சார் உங்களை பண்ணா? அவதான் இங்க இல்லையே.
காவ்யா, உங்களுக்கு புரியல, அவ சென்னையில இல்ல, இனிமே நிம்மதியா இருக்கலாம்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா அவ சென்னைக்கு திரும்ப வந்துட்டா. உங்களோட நல்லதுக்காக தான் உங்க அப்பா அந்த ருத்ராவை மதுரைக்கு டிரான்ஸ்பர் பண்ணி துரத்தி விட்டாரு. ஆனா அவ ரொம்ப கிளவரா நரித்தனமா திருட்டுத்தனம் பண்ணி என் நிம்மதியை கெடுக்கிறதுக்காகவே மறுபடியும் திரும்பவும் சென்னைக்கு டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வந்திருக்கா காவியா.
ஐயோ, இது தெரிஞ்சு அப்பா ரொம்ப டென்ஷன் ஆவாரே.
காவியா, அந்த ருத்ராவை மொத்தமா ஆஃப் பண்ணணும் காவியா. அப்பதான் உங்களுக்கும் நிம்மதி, எனக்கும் நிம்மதி.
ம், அவ என்னையும் கதிரையும் நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறா. அவ என் கண் எதிரில் இருக்கிறது எனக்கு பெரிய டிஸ்டர்பா தான் சார் இருக்கு.
Correct, hundred percent correct Kavya. நீங்களும் நானும் ஒரே ரூட்ல ஒரே ட்ராக்ல தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அதை பத்தி பேசணும்னு தான் நான் உங்களை அவசரமா வர சொன்னேன் காவியா.